கொஞ்ச நேரத்துல சோறை வடிச்சிடலாம். ஐயா கதிரே, கதிரே, பாவம் பையன் தூங்குறான். சரி தூங்கட்டும், எதுக்கு எழுப்பிக்கிட்டு.
என்ன இருக்கு, சமையல் ஆகிக்கிட்டு இருக்கா?
ஆமாங்க தலைவரே, சமையல் ஆக்கிட்டு இருக்கு. ஏங்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா.
அப்ப இருங்க, காப்பி தண்ணி வைக்கிறேன்.
அதெல்லாம் வேணாமா, வீட்டு வாடகை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். எங்க வீடு தேடி கொண்டு வந்து காசை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நானா வீடு தேடி வர மாதிரி இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல தலைவரே, விசேஷம் அடுத்தடுத்து வந்து போச்சு, அதனாலதான் கையில காசே தங்காம போச்சு.
ஏமா விசேஷம் எல்லாம் வரதான் செய்யும், போகதான் செய்யும். ஆனா வீட்டு வாடகையை ஒழுங்கா கொடுக்கணும்ல. நான் மட்டும் இங்க வந்து கேக்குறேன்னா மானம் போகுது மறுவாது போகுது, அப்படி இப்படி வீட்டு பக்கம் வராதீங்க, நானா கொண்டு வந்து கொடுக்குறேன்றீங்க. நீங்களா கொண்டு வந்து கொடுக்கணும்ல. இன்னைக்கு தேதி என்ன ஆகுதுன்னு பாத்துக்கோங்க.
இல்ல தலைவரே, எப்பயும் 15ஆம் தேதியே கொடுத்துருவோம். இந்த மாசம் கொஞ்சம் தள்ளி போச்சு, எதை நினைச்சுக்காதீங்க. இந்த பையன்கிட்ட தான் காசு கொடுத்து வச்சேன், இந்த வாங்கி தரேன். கதிரே, ஏ கதிரே, கதிரே எந்திரி.
என்னம்மா?
ஐயா, நேத்து வீட்டு வாடகைக்கு 2000 ரூபாய் காசு கொடுத்தல, அந்த காசு குடியா, தலைவர் வந்துட்டாரு கொடுக்கறதுக்கு.
அம்மா அந்த காசு செலவு பண்ணிட்டேம்மா.
காசை செலவு பண்ணிட்டியா? ஐயா 2000 ரூபாய் கொடுத்தையா, 2000 ரூபாய் செலவு வந்ததுக்கு உனக்கு என்ன அப்படி செலவு?
என்னம்மா காசு இருக்குதா இல்லையா? எம்பட்டு நேரம் நிக்க வச்சிட்டு இருப்பீங்க. உங்க வீடு மட்டும் இல்லைன்னா நிறைய பேர் வீட்டுக்கு போகணும்.
தலைவரே, ஒரு 2 வாரம் வேலை செஞ்ச கூலி காசு இன்னும் ராமையண்ணா காட்டுல இருந்து வாங்கல. அந்த காசை வாங்கிட்டு வந்து நானே வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துறேன் தலைவரே. மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க தலைவரே.
ஏற்கனவே 7-8 நாள் ஆச்சு, இன்னும் மத்தியானம் வரைக்குமா? இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா வீட்டை காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
இல்ல தலைவரே, கொடுத்துட்றோம்.
சீக்கிரம் வந்து குடுக்குறீங்க இல்லையா? வீட்டு வாடகைக்கு ஆள் இல்லாம ஒண்ணும் உங்களை வைக்கல, ஆளெல்லாம் தயாரா இருக்கு. இன்னைக்குன்னு வாங்கன்னு சொன்னாலும் வந்து உக்காந்துருவாங்க. அதனால நீங்க தான் வீடு இல்லாம கஷ்டப்படணும். ஒழுங்கா வீட்டு வாடகை குடுக்குற வழிய பாருங்க. அம்மா மன்னிச்சிருங்கம்மா.
நான் எதுக்கையா உன்னைய மன்னிக்கணும்? வீடு போனா போயிட்டு போகுது, நான் ஏதாவது ஒன்று பண்ணி கட்டிக்கிறேன்.
இல்லம்மா, அது அது வந்து
நீ என்ன செலவு பண்ண, ஏன் செலவு பண்ணலன்னா நான் கேட்க விரும்பலையா. ஆனா நம்ம வீட்டு சூழ்நிலையும் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. நம்மளே அன்றாட வேலைக்கு கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை முதல்ல புரிஞ்சு ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இரு. இல்லையா எங்கிட்டாவது போக வேண்டியதுதான்.
நேத்தே ராசு அப்படி திட்டுனா அப்ப புரியல, இப்பதான் புரியுது. அம்மாவை அவங்க இவ்வளோ திட்டுறாங்க. ஒரு பையனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே. மகாவுக்கு கூட அவங்க பெத்தவங்க சொந்தம் பந்தன்னு எல்லாரும் செய்யறதுக்கு இருக்காங்க. ஆனா என் அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் செய்யறதுக்கு நான் ஒருத்தன் மட்டும்தானே இருக்கேன். நான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே தான் ஆகணும். என் அம்மாவை நல்லா வச்சுக்கணும். அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றேன்.
விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது, ஒரு காப்பி தண்ணி குடுக்கறதுக்கு நாதி இல்ல இந்த வீட்டுல. மருமவ இருக்கான்னு தான் பேரு, விடிஞ்சு போச்சுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. நான்லாம் என் மாமியாருக்கு காலையில எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காப்பி தண்ணியை வச்சுதான் அவங்களை எந்திரிக்கிறதுக்கு எழுப்பவே செய்வேன். ஆனா இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்குதுங்க. இதெல்லாம் எங்கிட்ட தான் போய் சொல்றதோ நானு. என்னம்மா காலையிலே உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? என் வாழ்க்கையே புலம்புறதுலயே போயிடும் போல இருக்குமா. விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆகுது, மருமக காப்பி வச்சு இன்ன வரைக்கும் குடுக்கல பாத்துக்க. ஓ, அதுக்குதான் புலம்பல, நீங்களே வச்சு குடிக்க வேண்டியதானே. இதான் எல்லாமே உங்க பையன் வாங்கி போட்டிருக்குல்ல. நம்ம போய் அடுப்படியில எதையாவது ஒண்ணு பண்ணோம்னா அதை கொட்டிட்டீங்க, இதை வச்சிட்டீங்க, அப்படி இப்படின்னு நம்மள ஒரு பாட்டா பாடுவாளுங்க. அதனாலதான் நான் சமயக்கட்டு பக்கமெல்லாம் போக மாட்டேன். அப்புறம் என்ன பண்றது, மரும வர வரைக்கும் உக்காந்துருந்தா காப்பி குடிச்சாகணும். இப்பயே இந்த லட்சணம், இன்னும் படுத்த படுக்கை ஆயிட்டானா என்னை கண்டுக்க கூட மாட்டாங்கம்மா. சரிம்மா, சரி பாருங்க, எனக்கும் வீட்டுக்குள்ள வேலை இருக்கு, தோட்டத்துக்கு வேலைக்கு வேற போகணும். சரிம்மா, நீ போ, நீ போய் உன் வேலை வெட்டிய பாரு. நான் காலம் முழுக்க இப்படியே பேசி பேசி பேசியே நான் ஒரே தான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு.
பாப்பா தூங்கிட்டு தானே இருக்கேன், எந்திரி மேல இருந்து. ஜோ உமா உமா, ஏறு ஏறி மேல விளையாண்டுகிட்டு இருக்கா, தூங்க விடாம தூக்கிட்டு போ வெளிய.
என்னங்க? ஏங்க பகல் முழுக்க பிள்ளைய நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் வச்சிட்டு இருந்தா குறைஞ்சா போயிட போறீங்க. கொஞ்ச நேரம் பாத்துக்கோங்க. அத்தைக்கு இன்னும் காப்பி வச்சு கொடுக்கல, அடுப்படியில வேலை கிடக்கு, வச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தூக்குன்றல்ல.
புள்ளைய பாக்குறது கூட உங்களுக்கு கஷ்டம்தான். வா தங்கம், சும்மா இது பண்ணிட்டு இருக்காத. உங்க அப்பா என்ன உன்னை தூக்கி தாங்கிட்டா இருக்காரு, அவரே திட்டிக்கிட்டு இருக்காரு. வா, உத வாங்கிடுவேன் சொல்லிட்டேன், வா. புள்ள வேணும் புள்ள வேணும்னு வாங்க. புள்ளைய கொஞ்ச நேரம் பாக்குறதுக்கு கூட வலிக்கும்.
விடிஞ்சிரும். இவ காப்பி கொண்டு வந்து கொடுத்து நான் குடிச்சிட்டு வெளியே போறதுக்குள்ள விடிஞ்சிரும். அடுத்த நாளே வந்தா தான் கொண்டு வருவா போல இருக்கு மவராசி.
அத்தை இந்தாங்க அத்தை.
ஏண்டி காப்பி கொண்டு வரதுக்கு உனக்கு இம்புட்டு நேரம் ஆகுதாடி?
ஏன் அத்தை, நான் என்ன சும்மாவா இருக்கேன்? புள்ளையும் எந்திரிச்சிருச்சு, அவரும் பாத்துக்க மாட்டேங்கிறாரு. புள்ளைய வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு எடுத்துட்டு வர வேணாமா?
நாங்களாம் புள்ளையே வளர்க்கல, நீ தான் உலகத்துல இல்லாத புள்ளைய வளர்க்கற.
அப்படிதானே? கொஞ்ச நேரம் பாப்பா வச்சிருங்க, நான் சமையல் வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, உன் புள்ள நமக்கிட்ட எல்லாம் இருக்காது ஐயா. அம்மா அம்மான்னு உன்கிட்ட ஓடி வரும், வச்சுக்கிட்டு செய்யி.
ஆமா, நீங்களும் பாத்துக்க மாட்டீங்க, நான் பாத்துக்கிட்டு செய்யறதுக்கு மணி ஆகி போச்சுனாலும் அதுக்கும் வாழ் வாழ்னு கத்துங்க.
போ.
புகுந்த வீட்டுல என்னதான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் மருமவளை வேலைக்காரியாத்தான் நினைக்கிறாங்களே தவிர மருமவளா யாரும் நினைக்கிறது இல்ல.
சித்தி இப்படி அழுதுட்டே இருந்தா எப்படி சித்தி? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி என்னதான் பண்ண முடியும்?
இல்லப்பா, அவங்க என்ன கஷ்டப்படுறாளோ என்னமோ, எனக்கு தாங்கிக்கவே முடியலையா. அவளுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது.
இங்கே அவளுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து பண்ணுவேன். அப்படியேப்பட்ட புள்ளைய அங்க என்ன பாடுபடுத்துவாங்களோ பயமா இருக்கேம்மா.
சித்தி, அதெல்லாம் எதை பத்தி யோசிக்காதீங்க. நம்ம தங்கச்சி அங்க தங்க தங்கமா தாங்குவாங்க. கல்யாணம் தான் முடிஞ்சு போச்சு. இனி அவ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம தானே செய்யணும்.
என்ன தப்பா செய்ய சொல்ற நீ?
அம்மா, எப்படியா இருந்தாலும் கல்யாணம்னு ஒண்ணு ஆயிடுச்சு. இனி நம்ம அவ என்ன முடிவெடுக்கிறான்னு பார்த்துட்டு அவளுக்கு தேவையான சீர்சனத்தையெல்லாம் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு தானம்மா இருக்கு. அதை பண்ணாம நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னா பின்னாடி அது தங்கச்சிக்கு தானே பிரச்சனையா வந்து சேரும்.
ஆமா அத்தை, அதுவும் சரிதானே. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சீர்சனத்தையெல்லாம் கொண்டு வரலன்னா மாமியாருங்க ஒரு மாதிரி பேசுவாங்க.
நான் செய்யறோமா, செய்ய வேணும்லாம் சொல்லல. ஆனாலும் மகா அங்க என்ன கஷ்டப்படுறாளோன்னு தம்மா வருத்தமா இருக்கு.
அதெல்லாம் நீங்க ஒரு கவலையும் படாதீங்க. நானும் சின்ன பொண்ணும் இன்னைக்கு மகாவை பார்க்க போறோம். அங்க போயிட்டு அவளோட சூழ்நிலை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி அவ வாழ்க்கைக்கு தேவையானதை நாங்க பண்ணிட்டு வரோம். சரியா சித்தி? அழாத சித்தி, இப்படி அழுதுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நானும் உனக்கு ஒரு பையன்தான். மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா எப்படி தெரியுது?
என்னம்மா?
இன்னைக்காவது உன் பொண்டாட்டி ரூமை விட்டு வெளியே வருமா இல்ல எப்படியாப்பா?
இல்லம்மா, இன்னும் தூங்கிட்டு இருக்கு.
அதான் விடியும், நல்லா விடியும், இப்படியே தூங்கிட்டு இருந்தா.
இருங்கம்மா, இந்தா போய் எழுப்புறேன்.
ஆமா மவராசி, இன்னைக்குதான் வெளியே வரணும்னே தோணுச்சா? அடக்கோழி கணக்கா அப்படியே உள்ளேயே இருக்கிற.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் காய்ச்சல் உங்களுக்கே தெரியும் தானே?
நான் எதுவும் சொல்லலப்பா, நான் எதுவுமே சொல்லல.
மகா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. அம்மா ஏதோ மனசு வருத்தத்துல அப்படி பேசிட்டு போறாங்க.
இல்ல, நான் எதுவும் நினைக்கல.
நீங்க கிளம்புங்க, நான் வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க மகா.
அது அது வந்து என்னன்னா,
சொல்லுங்க. இப்பயே வீட்டுக்கு போகணுமா? சொல்லுங்க, அப்படியா இருந்தா கூட நான் கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
இல்ல, நான் அதை சொல்ல வரல.
அப்புறம் என்ன மகா?
இல்ல, எங்க அப்பாவால தான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு. ஆனா என்னால ஒருத்தரோட வாழ்க்கை கெட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ இருக்கிறேன்னு சொல்றீங்களா?
இருக்கிறேன்.
நிஜமா நீங்க இருக்கிறேன்னு சொன்னது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க கவலையப்படாதீங்க. உங்களை உங்க வீட்டுல இருந்த மாதிரி நல்லா பாத்துக்கிறோம் நாங்க.
இல்ல, அதுக்கு முன்னாடி என்னோட பர்சனல் விஷயம்லாம் உங்ககிட்ட நான் சொல்லணும். எதையும் மறைக்காம சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இங்க இருக்கட்டுமா வேணாமான்னு நீங்க சொல்லுங்க.
அப்படின்னா?
அப்படின்னா என்னை பத்தின சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்ல. அது தெரிஞ்சாதானே உங்களுக்கு நான் இங்க இருக்கிறதுல சம்மதமா என்னன்னு தெரியும்.
ஓ, அதுவா அதுக்கு அர்த்தம். சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது இங்க வச்சு சொல்ல முடியாது. நம்ம ரூம்ல போய் பேசுவோமா?
ஆ சரி வாங்க. சொல்லுப்பா, என்ன விஷயம்?
இங்க பாருங்க, எங்க அப்பா ஏன் இப்படி கல்யாணம் பண்ணாருன்னா
எங்க அம்மாவோட ஒண்ணு சேரணும் தானே?
அதுக்கு அது அர்த்தம் கிடையாது. எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்துச்சு, அவருக்கும் என்னை பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க பேசக்கூடாது வைக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க. அதனால தான் நாங்கள் எதுவும் பேசுறதில்ல வைக்கிறதில்ல. ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தோன்னா பேசுவோம். அதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் திடுதிப்புன்னு உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. இந்த விஷயத்தை எங்கள் அப்பா மறைச்சிட்டாரு. ஆனால் இதெல்லாம் மறைச்சி தான் எனக்கு ஒரு வாழ்க்கை அமையணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இப்போ சொல்லுங்க, நான் இங்கே இருக்கட்டுமா போட்டுமா?
மகா, இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்பவும் அவங்க உங்க மனசுல இருக்காங்களா?
முதல்ல ஒருத்தர் மேலே அன்பு வச்சிட்டோம்னா அது என்னைக்கும் நம்ம நெஞ்சை விட்டு போகாதுல்ல.
அப்படின்னா இன்னொருத்தரை நினைச்சிட்டு இன்னொருத்தர் கூட வாழ்றது ரொம்ப கஷ்டமாச்சே. நீங்க அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேணாம். நானே கட்டினதை எடுத்துறேன். நீங்க வேணா அவங்க கூட போய் உங்க வாழ்க்கைய நடத்திக்கோங்களே.
நான் அவர் கூட போறேன்னு சொல்லலை. ஏன்னா எங்க அப்பா ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவருக்கு நான் ஒரு நல்ல மகளா இருக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா அவர் எனக்கு வேணா நல்ல தகப்பனா இல்லாம இருக்கலாம். ஆனா அவருக்கு நான் ஒரு நல்ல மகளா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை எனக்கு போதும். இதுலயே வாழ முடியிற அளவுக்கு நான் வாழ்ந்துக்கிறேன். ஆனாலும் அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அதனால அவரையும் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இப்படியாப்பட்ட என்ன நீங்க ஏத்துப்பீங்களா?
உண்மையை சொல்றேன் மகா, உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சு போச்சு. என் மாமன் மகன் என் மாமனோட வார்த்தைக்காக இல்ல, இப்போ நீங்க சொன்ன வார்த்தைக்காக. சத்தியமா சொல்றேன் மகா, என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களை நல்லா பாத்துக்கிறதுக்கும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்றேன். ராசு, ராசு.
நான் வந்துட்டேன். என்ன மச்சி, நானா வீட்டுக்கு வாடான்னு கூப்பிட்டா கூட வரமாட்டேன். இப்ப என்ன புதுசா வந்திருக்க?
இல்ல மச்சி, ஒரு விஷயமா தான் வந்தேன்.
என்னடா?
மச்சி, இந்த முத்துராமலிங்க அண்ணா இருந்தார்ல,
எந்த முத்துராமலிங்கடா?
அதான்டா துபாயில இருக்கார்ல.
ஆமா, அவருக்கு என்ன?
டேய், அவரோட நம்பர் இருந்தா கொஞ்சம் குடுக்குறியா?
ஏன்டா?
இல்லடா மச்சான், எனக்கு அவரோட நம்பர் வேணும்.
டேய், திடுதிப்புன்னு அவரோட நம்பர் கேக்குறியே, என்ன விஷயம் சொல்லுடா.
இல்ல மச்சான், அம்மா வீட்டு வாடகை இன்னைக்கு கொடுக்கல. கொடுத்த காசையும் நேத்து நான் அங்க கொடுத்துட்டேன்ல. அதனால இன்னைக்கு நம்ம ஊர் தலைவர் வந்து அம்மாவை ரொம்ப பேசிட்டாருடா. பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு பையனா இருந்தோம் அம்மாவுக்கு ஒரு உதவியும் பண்ண முடியாத கையாலாகாதவனா இருக்கேன். அதான்டா.
இது சொல்லும்போது வீரவசனம் பேசிட்டு கொடுத்த, இப்ப மட்டும் என்ன?
அதெல்லாம் விடுடா. இப்போ அந்த அண்ணனோட நம்பர் வேணும்டா. ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி வெளிநாடு மட்டும் போயிட்டு வந்துட்டேன்னா எப்படியாவது ஒரு வீடு கட்டிடுவோம்டா. அம்மா சந்தோஷமா இருப்பாங்கடா.
ஏய், என்னடா சொல்ற? வெளிநாடு போறியா? டேய், நீ எல்லாம் படிக்கலடா. அங்க போய் என்னடா பண்ணுவ?
அங்க போய் எந்த வேலை கிடைச்சாலும் பரவாயில்லடா, எனக்கு உடனடியா ஒரு வேலை தேவைப்படுதுடா.
டேய், அதுக்குன்னு நம்ம ஊர்ல எதுவும் இல்லையாடா?
டேய், நம்ம ஊர்ல இருக்கவங்கலாம் நம்ம வாழணும்னாடா நினைப்பாங்க, இல்ல நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு தான் நினைப்பாங்களா? இப்ப வாங்குற சம்பளத்தை வச்சுட்டு வீட்டுல குழு கட்டுறதுக்கு வீட்டு செலவு கூட பத்த மாட்டேங்குது. போதாத குறைக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு கூட முடியாதுடா. போயிட்டு ஒரு 2 வருஷம் மட்டும் இருந்துட்டேன்னு வச்சுக்க, எப்படியாவது ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டிடுவேன்.
டேய், அதுக்குன்னு நீ போயிட்டா நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? அம்மா என்னடா பண்ணுவாங்க தனியா?
டேய், நீங்கெல்லாம் இருக்கீங்கடா, அம்மாவை பாத்துப்பீங்கடா. அதனால தாண்டா சொல்றேன், கஷ்டத்தெல்லாம் பார்த்தா அம்மாவை வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படவே வச்சிருவேன். அதுவும் இல்லாம மகாவுக்கு என்னால முடிஞ்ச உதவி ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அதுக்காக தாண்டா நான் சொல்றேன்.
சரிடா, நீ முடிவு எடுத்துட்ட. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்லி உன்னை கம்பல் பண்ண விரும்பல. சரி இரு, நான் அண்ணனோட ஃபோன் நம்பர் எடுத்துட்டு வரேன். நீ பேசுறியா இல்ல நம்பர் உன்னோட வாட்ஸ்அப்க்கு சென்ட் பண்ணவா?
நம்பரை சென்ட் பண்ணுடா, நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு நான் என்னன்னு பேசிக்கிறேன்.
ம், சரிடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை திருமண நாள் கொண்டாடுவோர் நந்தகுமார் புளியம்மா, பெங்களூர். நாளை மறுநாள் பிறந்த நாள் கொண்டாடவிருக்கும் கனிஹஸ்ரீ இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மீனு காமராஜ் மற்றும் யக்ஷிதா சம்யுக்தா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.